ஹாய் மக்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நாங்கள் எல்லோரும் நல்லாயிருக்கிறோம். இன்றைக்கி நம்ம Flower Vlogல என்ன பார்க்க போகிறோம்னா, ராமேஸ்வரம் போயிட்டு வர்ற வழியில் டெம்பிள் சிட்டிங்கிற ஒரு ரெஸ்டாரண்ட் இருந்துச்சு. சரி, அது போய் பார்க்கலாம் அப்படின்ட்டு போயிருந்தோம். அங்கே வந்து முன்னாடி வந்து குழந்தைகள் விளையாடக்கூடிய தூரி, ஊஞ்சல் எல்லாம் வச்சுருந்தாங்க. சரி, சிம்பிளாக ஏதாவது ஜூஸு அது மாதிரி குடிச்சிட்டு கிளம்பிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தோம். மெயின் ரோட்லேயே இருக்குது டெம்பிள் சிட் டெம்பிள் சிட்டிங்கிற ரெஸ்டாரண்ட். யாரெல்லாம் போயிருக்கீங்கன்னு கமெண்டில் சொல்லுங்கள். இது வந்து திண்டுக்கல்லில் வந்து ரெண்டு இருந்துச்சு. இது சிறுசாக இருந்தங்காட்டி சரி போய் பார்க்கலாம் அப்படின்ட்டு போயிருந்தோம். அப்புறம் வந்து முன்னாடி ஜிகர்தண்டா போட்டுட்டு இருந்தாங்க. சரி, ஜிகர்தண்டா வேண்டாம், ஆளுக்கு ஒன்று வாங்கி சாப்பிட்டு போயிடலாம் அப்படின்ட்டு. மணி ஒன்று ஆச்சு. சரியாக பசியும் இல்லை. அதனால் சரி ஜிகர்தண்டா வாங்கி குடிச்சிட்டு கிளம்பிடலாம் அப்படின்ட்டு. பக்கத்துலேயே ஒரு கோயிலும் கூட இருந்துச்சு. அப்புறம் உள்ளுக்குள்ளே ரெஸ்டாரண்ட் உள்ளுக்குள்ளே முன்னாடி என்ட்ரன்ஸ்லேயே பார்த்தீங்களாக்கு அப்புறம் அந்த கல் கல்லில் செஞ்ச பாத்திரம், மண்ணில் செஞ்ச பாத்திரம், யானை சிலைகள், அப்புறம் குழந்தைகள் விளையாடக்கூடிய பொம்மைகள், உப்பு ஜாடிகள் பெருசுலேருந்து சிறுசு வரை வச்சுருந்தாங்க. அது மாதிரி அந்த பூண்டு இடிக்கிற கல் அதே மாதிரி சிறுசுலேருந்து கொஞ்சம் பெருசு வரைக்கும் வச்சுருந்தாங்க. பார்க்கறக்கே ரொம்ப அழகாக இருந்துச்சு. கல் பாத்திரம் வந்து அந்த தயிர் உர ஊற்றி வைக்கிற மாதிரி பாத்திரம் எல்லாமே பார்த்தோம். ஆனால் விண்டோ ஷாப்பிங் மாதிரி பண்ணிவிட்டு பண்ணிவிட்டு கிளம்பிட்டோம் நாங்கள். அங்கே இங்கேயும் கொஞ்சம் போனதில் த்ரோட் இன்ஃபெக்ஷன் ஆயிடுச்சு. உங்களுக்கு நீங்கள் யாரெல்லாம் டெம்பிள் சிட்டி ரெஸ்டாரண்ட் போயிருக்கீங்க, யாருக்கெல்லாம் இந்த ரெஸ்டாரண்ட் ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு கமெண்டில் சொல்லுங்கள். இந்த விலாக் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா கமெண்ட் பண்ணுங்கள். பாய்.